தேவாரம். சிவபெருமானுடைய திருவடியை அடைவதற்காக எண்பத்தி நாலு லட்ச கோடி யோனி பேதங்களாக இறைவனிடத்திலே தோன்றியிருக்கக்கூடிய ஜீவராசிகளுடைய நோக்கம் அதுவே. இந்த மாயா எனும் சக்தியினால் அது மறைக்கப்பட்டிருக்கிறது. மாயா சக்தியை முழுவதும் உள்வாங்கி பிரயோகித்து பின்பு அதை தனக்குள் உள்வாங்கும் திறனோடு இருப்பவள் சிவபெருமானோடு கூடியிருக்கக்கூடிய சக்தி. இந்த சக்தியை தாங்கி இருப்பது சிவம். சிவமும் சக்தியும் உலகத்தின் மீது கருணையோடு இருக்கிறது. அதனால் நமக்கு இப்பெரும் கால சூழ்நிலை பிரபஞ்சத்தினுடைய திருவருளால் நமக்கு கிடைத்திருக்கிறது. நாள்களும் பொழுதுகளும் எப்படி எப்படியோ நமக்கு வந்து போய்க் கொண்டிருக்கிறது. நாம் நம்மளுடைய எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் தன்னுடைய ஆசைகளோடும் தன்னுடைய சுதந்திர நினைவுகளோடும் இந்த காலங்களை எப்படி எப்படியோ பகிர்ந்தளித்து கொண்டு வருகிறோம். ஆனால் அதையெல்லாம் கடந்து நமக்கு இப்படி ஒரு சூழ்நிலையை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளுக்குள்ளும் நமக்கு இப்படி ஒரு சூழ்நிலையை அவனாக கொடுத்ததனால் இந்த இந்த அற்புதமான இந்த காலத்தை நாம் வணங்குகின்றோம், வழிபடுகிறோம். ஏனென்றால் நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்களும் அந்நியமாக இருக்கிறது. ஆனால் இறைவன் நமக்கு இந்த கொடுத்திருக்கிற பொழுதுதான் நமக்காக இருக்கிறது. இதை இறைவன் நமக்கு கொடுக்கிறார். அதை நாம் சரியாக பின்பற்றுகிறோம். அப்படியாப்பட்ட திருவருளையும் அவனுடைய திருவடியையும் சிந்திப்பதற்கு இந்த சிறுபொழுதை கொடுத்த அந்த ஆலவாய் சொக்கனுக்கும் அங்கையர் கன்னிக்கும் ஆனந்தமான பணிவான வணக்கங்களோடு நாம் இந்த தேவார பாடலை சிந்திப்போம். இதற்கு முழு துணையாக நமக்கு கூட இருப்பது பதஞ்சலி மகரிஷி பெருமான். நினைக்கின்ற பொழுதும் வருகின்றான், நினையாத பொழுதும் வருகிறான். நினைக்கின்ற பொழுது ஏன் வருகிறான்? நினைத்ததனால் வருகின்றான். நினைக்காத பொழுது ஏன் வருகின்றான்? நீ நினைப்பாய் என்று வருகின்றான். அதனால்தான் இந்த பதஞ்சலி மகரிஷி நமக்கு பெரும் துணையாக மௌனமாக முதுகுத்தண்டு வழியாக நமக்கு அருள்பாலிக்கிறார். அவருடைய திருக்கருணை யோக மார்க்கம். யோக மார்க்கத்தை தொடுகின்ற எல்லோருக்குமே நல்ல யோகம் சித்திக்கும். திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை, நாவுக்கரச பெருமான். அதாவது மனிதனுடைய மூன்று விதமான நிலைகளில் முக்கியமானது நா. மனம், புத்தி, சித்தம் என்று சொல்லுவது போல் இந்த நாக்கு எப்பயுமே அந்த வருகின்ற ஓசைகள் அனைத்தும் பிரபஞ்சத்தினுடைய சரியான அதிர்வுகளை உருவாக்குகிற பொழுது, அப்படி உருவாக்கி இந்த பிரபஞ்சத்தை தொடுபவர்களுக்கு நாவுக்கரசர் என்று சொல்லப்படுகிறது. நிறைய மகான்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். காலம் முழுவதும் இறைவன் குறிப்பிட்ட அளவிற்கு மேல் என்று சொல்வது போல் குருமார்களையும் குருமார்களை சித்தமார்களாகவும் சித்தமார்களை ஞானியாகவும் யோகியாகவும் பலவிதமாக நமக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். தேடிக்கொண்டிருப்பவர்கள் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் சித்தர்கள் பூமியில் வாழுகின்ற நாம் சித்தர்கள் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களை பின்பற்றி பின்பற்றி அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி உள்வாங்கி உலகில் நன்மை அடைய வேண்டும் என்பதுதான் இந்த தேவாரத்தின் முதல் சிறப்பு. நாரணன் கான் நான் முகன் கான் நல்ல வேதன் கான் நல்ல வேதன் கான் ஞானம் பெருங்கடவுளோர் நாவாய் அன்ன பூரணன்கான் புண்ணியன்கான் புராணன் தான் கான்
இது ஒழுங்கா போட்டு.
புரிஷடை மேற் புனவேற்ற புரிஷடை மேற் புனலேற்ற புனிதன் தான் கான் சாரணன் கான் சந்திரன் கான் கதிரோன் தான் கான் தன்மை கண் தானே கான் தக்கோர்க்கெல்லாம் காரணன் கான் காலத்தீ காணப்பட்ட கணநாதன் கான் அவர் நன் கண்ணுளானே அவனின் கண்ணுளானே. இந்த காலத்தி பெருமான் இருக்காரு, எந்த ஆப்ஷன்ஸும் கிடையாதுங்க பக்தருக்கு. வணங்கினா வழிபட்டா அன்பு செலுத்தினா காட்சியிலையும் காட்சி, அற்புத காட்சி. அந்த கருணைக்கு அளவே கிடையாது. கண்ணப்ப நாயனாருக்கு திருவருள் புரியது. எல்லா நாயன்மார்களும் எல்லாரும் அந்த கண்ணப்பன் சொல்லுகிறார் ஒரு இடத்துல, கண்ணப்பன் அன்பு வைக்க அருள்வாயேங்கிறார். கண்ணப்பர் ஒரே வாரத்துலங்க, வேற யாருமே அந்த மாதிரி சிவபெருமானை பார்த்ததில்லை, கண்டதில்லை, அனுபவிச்சதில்லை. அவர் சொல்றார், அற்புதமாக சொல்றாரு, கண்ணப்பன் போல் அன்பு வைக்க அருள்வாயே. அப்ப கண்ணப்பர் எப்படி வச்சிருக்காரு பாருங்க. இதையெல்லாம் இதுல படிக்கிற பொழுது இதுல இதுல இருக்கக்கூடிய இதுதான் தேனு. இந்த தேனை பருகணும், இந்த அமுதத்தை பருகணும், செவியால கேட்கணும். கேட்கும் பொழுது அது பருகப்படுகிறது, உணரப்படுகிறது, ருசிக்கப்படுகிறது. எல்லா வேலையும் பண்ணுதுங்க இந்த தேவாரம். இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் எல்லா வேலையும் பண்ணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க பிரபஞ்சத்தினுடைய ஊற்றை சொல்லுகிறது, இறைவனுடைய கூற்றையும் ஊற்றையும் சொல்லுகிறது. அதனால் தான் இந்த தேவாரத்தை நாம் வலியுறுத்துகிறோம். அடுத்த பாடல், காளத்தி பாடலிலே அடுத்த பாடல். மனத்தகத்தான், இறைவன் எப்படியெல்லாம் இருக்கிறார் என்பதை சொல்லுகிறார் இந்த பாடலிலே. மனத்தகத்தான் தலை மேலான் வாக்கிலுள்ளான் வாயாரத்தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமயவர் தஞ்சிரத்தின் மேலான் ஏழண்டத் தப்பாலான் ஏழண்ட தப்பாலான் இப்பார் செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதீனுள்ளான் பொறுப்புடையான் நெருப்புடையான் காற்றின் உள்ளான் கனத்தகத்தான் கைலாயத்துச்சி உள்ளான் காளத்தியானவன் கண்ணுளானே கண்ணுளானே. இந்த ஒவ்வொரு வரிகளையும் தெளிவாக ஒவ்வொரு வரிகளையும் உணர்கிற பொழுது அந்த அர்த்தத்தை பார்த்தீர்களா? எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா? வாக்கினுள்ளான், மனத்தகத்தான், தலைமேலான். நமக்கு மட்டுமல்ல தேவர்களுக்கும் அவர் தலைமேல் இருக்கக்கூடியவர் என்று சொல்றார். அடியார்களுடைய கூட்டத்துல அவரை நாவார நெஞ்சாரம் நினைத்து பாடுபவர்கள் கூட்டத்தோடு இணைந்திருக்கிறார். அவங்க போய் நம்ம போய் இணைகிறது இல்லை, அவர் இணைச்சுக்கிட்டார். அப்படி அதான் அந்த இடத்துல அவர் அதை சொல்றார். இதுல மனத்தகத்தான் என்று சொல்லப்படும் வாக்கின் உள்ளான் அப்படின்னா நம்ம பேசுற வார்த்தையிலெல்லாம் உள்ளானா அப்படிங்கிறது இல்லை. அந்த வார்த்தைக்கு நீ உருவாக்கும் பொழுது வெளிப்படுகிறவன். நீ எப்ப அந்த பாஸ்வேர்டை ஓபன் பண்றமோ அந்த வார்த்தையை சொல்லுகிறோமோ அப்போது வெளிப்படுகிறவன். அது வரைக்கும் நாக்குல வேறதா இருக்கும். அதை கவனிச்சு நம்ம அதை வெளிப்படுத்த நினைக்கிற பொழுது அவன் அந்த வாக்கிலே வெளிப்படுவான். அதான் வாக்கின் உள்ளான். எப்போதும் இருக்கக்கூடியதானே வெளிப்படுத்த முடியும். இப்போ பணம் இருந்துக்கிட்டு தான் இருந்தால் தானே நம்ம யாருக்கும் கொடுக்க முடியும். பொருள் இருந்தால் தானே நம்ம கொடுக்க முடியும். அப்போ ஆல்ரெடி அவன் வாக்கில் உள்ளான் இருக்கிறான். ஆனால் நம்ம பயன்படுத்தினால் வெளிக்கே வெளியே தோன்றி விடுவான் என்பதனுடைய கருத்து தான் இது. இது கவனிக்கின்ற பொழுது நாம் பக்தனாகக்கூடிய தகுதியினுடைய குவாலிஃபிகேஷன், இதெல்லாம் பூரா அதோட தகுதிகள். யார் நம்ம எப்படி நம்ம பக்தன் இருக்கணும், அப்போ எப்படி இருந்தால் இறைவன் எப்படி வெளிப்படுவான், இப்படியெல்லாம் நம்ம இருந்துட்டோம்னா கரெக்டாக வெளிப்படுவார் நம்மிலிருந்து அப்படிங்கிறதுக்கான சாட்சிகள் தான் இது. இந்த சாட்சியின் சிறப்போடு அபிராமி அந்தாதியினுடைய இரண்டு பாடல்களை பாடுகிறோம். திருக்கடையூர் நஞ்சு அமுதாக்கப்பட்டது. அமுதகடேஸ்வரர் அந்த தலத்திலே அபிராமிப்பட்டர் அம்பாளுடைய திருவருளை பெற்றவர். இந்த மாயாசக்தியில் இருந்து தன்னை தற்காத்து கொண்ட மகா பக்தர்.
பூ வேறு கம்மியாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு முழம் கனகாம்பரம் ஐயா போட்டு.
அவருடைய பாடலை நாம் நினைவுபடுத்துகிற பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய ஒரு விதமான அச்சங்கள் நீங்கும்.
கட்டு கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் கூட வாங்கிட்டேன்.
அதற்காக அவர் பாடல்களிலே கொள்ளேன் மனத்தில் நின்கோளமல்லாது, கொள்ளேன் மனத்தில் நின்கோளமல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன்மூ உலகுக்கு உள்ளே. கொள்ளேன் மனத்தில் நின் கோளமல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன்மூ உலகுக்கு உள்ளே. அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் வெறும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. ஆ பின்னே திரிந்து உன்னடியாரை பேணி பிறப்பறுக்கும் பின்னே திரிந்து உன்னடியாரை பேணி பிறப்பறுக்கும் முன்னே தவங்கள் முயன்று கொண்டே முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவர்க்கு மன்னே முதல் மூவர்க்கு மன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே. என்னே உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவதே, என்னே உன்னை மறவாமல் நின்று ஏத்துவதே. அம்மா எங்க இருக்க தெரியல, ஆனா உனக்கு தெரியுது நான் இருக்கிறது, எனக்கு தெரியல. அந்த நெருப்புல நின்று அற்புதம் சக்தி எல்லாருக்கும் அனல் தாக்குச்சு. ஆனா அவருக்கு அம்பாளுடைய குளுமை, அவருடைய எளிமை அம்பாளை வர வைத்தது. சாதாரண பக்தர்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு நினைவு கூறியது. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடை சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் என்ற ஒலியே ஓங்கார பிரணவமே, ஓம் என்ற பொருளே மெய்ஞானப் பேரொளியே, ஓம் என்ற உருவே வேதங்களின் கருவே, ஓம்.